கடவுள் இருந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம இப்ப இருக்கிறது kaliyugam. இந்த யுகங்கள்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். நம்ம உலகம்ல 4 யுகம் சுழருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Sathya Yugam, Treta Yugam, Dwapara Yugam, kaliyugam அப்படின்றது. இதெல்லாம் வந்து ஒரு கதையா அப்படின்னு கேட்டா கிடையாது. மக்களுடைய மனது மாதிரி, நம்மளுடைய மனது எப்படி மாறிக்கிட்டே இருக்குமோ அதே மாதிரி இது ஒரு பயணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மாறிக்கிட்டே இருக்க ஒரு தொடர் ரயில் பெட்டி அப்படின்ட்டு கூட சொல்லலாம். Sathya Yugam கடவுள் நடந்த காலம். உண்மை மட்டுமே இருந்த ஒரு உலகமா இருந்தது. பொய்க்கு இந்த உலகத்துல இடமே கிடையாது. கடவுள் வாழ்ந்த காலம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி கடவுள் வாழ்ந்த காலம் அப்படின்னா, மனிதர்களுமே கடவுள் மாதிரியான நல்ல எண்ணங்கள்ல இருந்திருக்காங்க. இந்த காலத்துல எந்த ஒரு ஆயுதங்களுமே கிடையாது. மக்களுடைய மனம் கருணை மிக்க ஒரு மனமா இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை தொடர்ந்து வர்றதுதான் Treta Yugam. இந்த யுகத்துலதான் விதிகள் முதல்ல ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ராமர் வாழ்ந்த காலம் கடமைதான் முக்கியம் அப்படின்ற காலமா இருந்தது. பொய்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிச்சு. மக்கள் கடவுளை தேட ஆரம்பிச்சாங்க. மனதுல தேடாம வெளியில தேட ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து வர்றதுதான் Dwapara Yugam அப்படின்னு. இது வந்து ஒரு குழப்பமான யுகம். இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னே தெரியாத ஒரு யுகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிருஷ்ணர் வாழ்ந்த காலம் அப்படின்ற மாதிரி இருக்கு. கிருஷ்ணரை யாருமே வந்து கடவுளா பார்க்கல. அவர் செஞ்ச ஒரு சில தந்திரமான விஷயங்கள் மக்களுக்கு வழி நடத்த உதவுன மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இருக்கிறது நம்ம இருக்கிற இந்த kaliyugam. இந்த கலியுகத்துல மனுஷன் ஒரு பொய் சொன்னா அப்படின்னா அது வந்து ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் உண்மையை சொன்னானா லூசு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போறாங்க. அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்க நம்ம kaliyugam. இந்த யுகம்ல கடவுள் இருக்கிறாரு, ஆனா வெளியில தெரியுறாரான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. மக்களுக்கு கடவுள் மேல பாசமும் இல்ல, பயமும் இல்ல, நம்பிக்கையும் இல்ல. அவங்களோட தேவைகளுக்காக மட்டுமே தேடுறாங்க. ஆனா உண்மையான நம்பிக்கையும் உறக்கமான கண்ணீரும் இருந்தா கண்டிப்பா கடவுள் வருவாரு. கடவுளை வெளியில போய் தேடுறதை விட உங்க மனசுல தேடுங்க. நானோ நீங்களோ நல்லவனா இருந்தா கண்டிப்பா கடவுள் நம்ம பக்கம் இருப்பாரு. வந்து பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம்னா kaliyugam kaliyugam அப்படின்ற மாதிரிலாம் திட்டுவாங்க இல்லையா? ஏன்னா இந்த உலகத்திலே வந்து கடைசி யுகமா இந்த யுகத்தை தான் வந்து பேசப்படுது. எத்தனை பேர் இதே மாதிரி நீங்களும் kaliyugam அப்படின்றத திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல டேக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க.